ஹாய் குட்டீஸ், காலத்தை அறிவேன். சேவல் ஒன்னு கூவுச்சாம் காலையிலே காலையிலே, சிட்டு குருவி பறந்துச்சாம் சோலையிலே சோலையிலே. சேவல் ஒன்னு கூவுச்சாம் காலையிலே காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே சோலையிலே. குயில் ஒன்று பாடிச்சாம் மதியத்திலே மதியத்திலே, குட்டி பூரா குளிச்சிச்சான் நதியினிலே நதியினிலே. குயில் ஒன்று பாடிச்சான் மதியத்திலே மதியத்திலே, குட்டி பூரா குளிச்சிச்சான் நதியினிலே நதியினிலே. மயில் ஒன்று ஆடிச்சான் மாலையிலே மாலையிலே, மைனா குஞ்சு ஓடிச்சான் ஓலையிலே ஓலையிலே. மயில் ஒன்று ஆடிச்சாம் மாலையிலே மாலையிலே, மைனா குஞ்சு ஓடிச்சான் ஓலையிலே ஓலையிலே. ஒன்னா சேர்ந்து தூங்குச்சாம் இரவினிலே இரவினிலே, ஒற்றுமையாய் வாழ்ந்துச்சாம் காட்டினிலே காட்டினிலே. ஒன்னா சேர்ந்து தூங்குச்சாம் இரவினிலே இரவினிலே, ஒற்றுமையாய் வாழ்ந்துச்சாம் காட்டினிலே காட்டினிலே.